Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் அப்போஸ்தலனான பரிசுத்த பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் மற்றும் பிலேமோனுக்கு எழுதின நிருபம் ஆகியவையிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமை தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. தீமோத்தேயுவுக்கு எழுதப்பட்ட இரண்டு நிருபங்களைப் போலவே தீத்துவுக்கு எழுதின நிருபமும் பரிசுத்த பவுலினால் தமக்கு பிரியமான இளைஞனான ஒரு ஊழியக்காரனுக்கு எழுதப்பட்ட நிருபமாகும். இது ஒரு போதகருக்கான நிருபம் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சபை ஒழுங்கை பற்றிலும் ஊழியத்தை பற்றியும் இது எடுத்து கூறுகிறது. தீத்து புறஜாதியானாய் இருந்து மனம் திரும்பிய காரியத்தை கலாத்தியர் ரெண்டு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தல ஊழியத்திலே தீத்துக்கு மிக நெருங்கிய உதவியாளராய் இருந்தார். அப்போஸ்தல நடவடிக்கைகளில் இந்த தீத்துனுடைய பெயர் குறிப்பிடவில்லை. ஆனால் நிரு பவுல் நிருபங்களில் பதிமூன்று இடங்களில் தீத்துவை குறித்து பவுல் அப்போஸ்தலர் குறிப்பிட்டிருக்கிறார். தீத்து பவுலினால் மனம் திரும்புதலுக்குட்பட்டவர், பவுலுக்கு உத்தம குமாரனாயிருந்தவர், தீமோத்தேயு போன்று ஒரு உத்தம உடனாளியாகவும் இருந்தவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ரோமாபுரியில் பவுல் அப்போஸ்தலர் முதல் முறையும் இரண்டாவது முறையும் சிறை வைக்கப்பட்டதற்கு இடைப்பட்ட காலத்தில் மத்திய தரைக்கடலில் சின்ன ஆசியாவுக்கு தென்மேற்கில் உள்ள கிரேத்தா தீவில் கொஞ்ச காலம் பவுலும் தீத்துவும் ஒன்றாய் இணைந்து ஊழியம் செய்தார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கே பரிசுத்த பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி என் த உத்தம குமாரனாய் தீத்துவுக்கு எழுதுகிறதாவது என்று முதல் அதிகாரத்திலே இந்த நிருபத்தை அவர் ஆரம்பிக்கிறார். உண்மையான நற்செய்தி கூறி அறிவிக்கிறோம் என்று கூறுபவர்கள் அதை ஏற்றுக்கொள்பவர்களின் வாழ்விலே தேவ பக்தி உண்டாக்குகிறதா என்று சோதித்து பார்க்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். எந்த திருச்சபையும் சபை பிரிவும் தங்கள் செய்தி அல்லது கொள்கை அல்லது பின்பற்றும் வாழ்க்கையிலே தேவபக்தியை உண்டாக்காவிட்டால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போஸ்தலரின் ஆரோக்கியமான உபதேசத்துக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளுக்கும் அது சரியாக அமைந்திருக்க வேண்டும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கிரேத்தா தீவில் தீத்துவினுடைய வேலையை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. குற்றம் சாட்டா குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவி உடைய புருஷனும் துன்மார்க்கர் என்று அடங்காதவர்கள் என்று பெயரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனைத்தான் அங்கே திருச்சபைக்கு மூப்பராக ஏற்படுத்தலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கண்காணியானவன் தேவனுடைய உக்கரணக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்வதற்கு முற் அப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபானத்திற்கு பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை விரும்பாதவனுமாய் இருக்க வேண்டும். அந்நியரை உபசரிக்க வேண்டும். அதே போல நல்ல எல்லோர் மேலும் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனுமாய் இருக்க வேண்டும். நீதிமானும் பரிசுத்தனுமாய் இருக்க வேண்டும். இச்சையடக்க உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இங்கே அப்போஸ்தலர் தெளிவுபடுத்துகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. அதே வேளையில் இருக்கிறதான அந்த தீவை சேர்ந்த ஜனங்கள் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லி பெருவயிற்று சோம்பேறிகள் என்று சொல்லி இந்த தீவாரை குறித்து தீயில் உள்ள ஜனங்களை குறித்து அங்கே கண்டித்து சொல்லுகிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து அந்த யூதர்களுடைய உணவுகள் பற்றிய சட்டங்களில் சடங்காச்சு ஒருவேளை அங்கே சில போதகர்களுக்கு சுத்தமான உணவு அசுத்தமான உணவு என்பதை நிர்ணயித்து குழப்பம் இருந்திருக்கலாம். எனவேதான் சகலமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அசுத்தமானவர்களுக்கு விசுவாசமுள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது, அவருடைய புத்தி மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலர் தெளிவுபடுத்துகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவது அதிகாரத்திலே ஒவ்வொரு பிரிவினருக்கும் கற்பிக்க வேண்டியவைகள் ஆகியவற்றை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முரு முதிர் வயதிலுள்ள புருஷர்கள் எப்படி இருக்க வேண்டும், முதிர் வயதில் ஸ்திரீகள் எப்படி இருக்க வேண்டும், பாலிய ஸ்திரீகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அங்கே அப்போஸ்தலர் தெளிவுபடுத்துகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண வேண்டும் ஆண்டவராய் கிறிஸ்துவான வரப்போகி மீண்டும் வரப்போகிறார். இந்த வருகைக்கு நாம் ஆயத்தப்பட்டு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் வசனங்கள் இங்கே தெளிவுபடுத்துகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. மூன்றாவது அதிகாரத்திலேயே நன்மைகளையே செய்யும்படியாக நாம் அழைக்கப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆம், துரைத்தனங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்க வேண்டும் என்பதையும் அங்கே அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவது. விசுவாசிகள் அரசாங்க சமுதாய சட்டங்களுக்கும் விதிமுறைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தேசத்தில் நல்ல பிரச்சனைகளாக வாழ வேண்டும். அரசு அதிகாரிகளை மதித்து அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும். அயலாத்த அயலகத்தாரோடு அன்புடன் பழகி நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அப்போஸ்தலர் தெளிவுபடுத்துகிறார். தொடர்ந்து பிலமோனுக்கு எழுதுகிற நிருபத்திலே அங்கே பிலமோனிலிருந்து ஓடிப்போன அடிமையாகிய ஓனேசிமின் பிரச்சனையை தீர்க்கும்படியாக அந்த கடிதத்தை எழுதுகிறார். ரோமர்களுடைய சட்டத்தின்படி ஓடிப்போன அடிமைக்கு மரண தண்டனை வழங்கப்படலாம். ஆனால் பவுல் ஒனேசிமுக்காக பரிந்து பேசி அவனுக்காக பிலமோனிடத்திலே வேண்டுதலை சமர்ப்பிக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ரட்சிப்பை முக்கியப்படுத்துகிறார். இந்த வசனங்களை நாம் தியானிக்கும் போது சர்வ தேவன் நம்மோடு நம்மை நடத்துவாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.